ஜெயலலிதா எனும் மாபெரும் சகாப்தம் உயிரிழந்து விட்டது. அதிமுகவை சசிகலா கபலீகரம் செய்தது போல் ஆட்சியையும் கைப்பற்றுவார் என்று பேச்சு பரவலாக இருந்தது. எனினும் அதற்கு முத்தாய்ப்பாக சசிகலாவும் பதவிக்காக எத்தனை சாணக்கியத்தனத்தை செய்தார் என்பதை இந்த நாடே அறியும். மேலும் ஜெயலலிதா மறைவுக்கு பின்னர் ஓபிஎஸ்ஸின் செயல்பாடுகளில் ஓரளவு திருப்தி அடைந்த பிரதான எதிர்க்கட்சியான திமுக சட்டசபையில் அதிமுகவுக்கு ஆதரவாக இருந்தது. இந்நிலையில் சொத்து குவிப்பு வழக்கில் தீர்ப்பு வெளியாவதற்குள் ஒரு நாளாவது முதல்வராக இருந்துவிட்டால் நமது பெயரை சரித்திரம் சொல்லும் என்று தப்பு கணக்கு போட்டார் சசிகலா. இதற்கு எதிர்க்கட்சிகள் ஏன் ஆளுங்கட்சியினரே எதிர்ப்பு தெரிவித்தனர். இதனால் ஜெயலலிதா சமாதியில் பன்னீர்செல்வம் சசிகலாவுக்கு எதிராக எரிமலையாக வெடித்தார். இப்படி கடந்த சில மாதங்களுக்குள் தமிழக அரசியலில் என்னென்னவோ நடந்துவிட்டது. முதல்வர் பதவிக்கு சசிகலா வீட்டில் இருக்கும் தினகரன், திவாகரன், விவேக் ஜெயராம் என அனைவரும் முட்டி மோதிக் கொள்கின்றனர். எனினும் சசிகலாவும் தினகரனும் வெவ்வேறு வழக்குகளில் சிறை சென்று விட்டனர். விவேக் ஜெயராம் மீது ஜா சினிமாஸ் ஊழல் வழக்கு காத்திருக்கிறது. இந்நிலையில் தமிழக மக்களுக்கு அறிமுகமே இல்லாத டாக்டர் வெங்கடேஷ் தலைமை ஏற்க வருமாறு அவரது ஆதரவாளர்கள் அழைக்கின்றனர். இந்நிலையில் அதிமுக இணைப்பு குறித்து பேசப்பட்டது. எனினும் அது நடக்கவில்லை. மாறாக எடப்பாடி அரசு முடங்கி போய் விட்டதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டி வருகின்றனர். இந்நிலையில் தமிழிசை சவுந்தரராஜன், மு க ஸ்டாலின், ஓ பன்னீர்செல்வம் உள்ளிட்ட மூவரும் இனி தமிழக மக்கள் சந்திக்கவிருப்பது ஆர் கே நகர் இடைத்தேர்தல் அல்ல, பொது தேர்தல் என்று அடித்து சொல்கின்றனர். இது லேசாக எடுத்துக்கொள்ள முடியாது. அதிமுக பாஜகவின் பிடியில் உள்ளதாக கூறப்படும் நிலையில் தமிழிசையின் கருத்து சர்ச்சைக்குரியதாக உள்ளது. அதிமுகவின் இரட்டை இலை சின்னத்துக்கு இரு அணிகளும் அடித்துக் கொண்டபோது தேர்தல் ஆணையம் இரட்டை இலையை முடக்கும் என்று தமிழிசை கூறியது பலித்தது. அதேபோல் பணப்பட்டுவாடா புகார் எழுந்தபோது ஆர் கே நகர் தேர்தலை ரத்து செய்ய வேண்டும் என்று கோரினார். அதுவும் நடந்தது. இல்லையெனில் பெரும்பான்மை பலத்தை எடப்பாடி அரசு இழக்கவும் நேரிடலாம். இதில் பாஜக எதை நிகழ்த்த அனுமதிக்கப் போகிறது என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை Subscribe செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.